கார்த்திகை மாதம் தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர்நீர்த்த மாவீரர்களை நினைவுகூரும் புனிதமான மாதமாக உலகெங்கும் வாழுகின்ற தமிழர்களால் கொள்ளப்படுகிறது. தமிழர் பிரதேசங்களில் பாதுகாப்பு தரப்பினரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் விடுதலைக்கான பயணத்தில் உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு அகவணக்கம் செலுத்துகின்ற கார்த்திகை மாதம் கனதியான மாதமாகும். 2009ஆம் ஆண்டு வரையில் இந்த நினைவேந்தல்கள் தமிழர் நிலமெங்கும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. ஆனால் 2009ற்கு பின்பு வடகிழக்கிலிருந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டதோடு அங்கு அமைக்கப்பட்டிருந்த கல்லறைகள் சிதைத்து அழிக்கப்பட்டன. யுத்தம் முடிவுற்று 15 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்றைக்கும் சில துயிலும் இல்லங்களில் இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளனர். பல துயிலும் இல்லங்கள் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. நிலத்திற்காக உயிர் துறந்த தமது பிள்ளைகளை நினைவு கூற முடியாத நிலையில் பல நெருக்கடிகள் இன்றைக்கும் கொடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனாலும் அவை எல்லாவற்றையும் கடந்து மாவீரரை நினைவு கூறுவதை தமது ஆன்ம பலமாக கருதி tamil மக்கள் முன்னெடுத்து வருகின்றனர். உலகெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் கார்த்திகை 21ஆம் திகதியிலிருந்து 27ஆம் திகதி வரையில் மாவீரர் வாரத்தினை அனுஷ்டிக்கின்றார்கள். 21ஆம் திகதியிலிருந்து 27ஆம் திகதி வரையில் மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்படும் போது அந்த வாரத்தினை முன்னிட்டு தமிழர் தாயக பகுதியிலுள்ள துயிலும் இல்லங்கள் மற்றும் வீதியோரங்களை தூய்மைப்படுத்தி புனிதர்களின் நினைவு தினத்தை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்ற நோக்கில் தாயக பிரதேசங்களிலே உள்ள துயிலும் இல்லங்கள் பல்வேறு தரப்பினராலும் தூய்மைப்படுத்தப்பட்டு துப்புரவாக்கல் பணிகள் இடம்பெற்றன. அந்த வகையில் தேராவில் துயிலும் இல்லத்தில் நடைபெற்ற மாவீரர் தினத்தினுடைய ஆரம்ப நிகழ்வு இவையாகும்.
தேராவில் மாவீரர் துயிலுமில்லத்தினுடைய பணிக்குழு நாங்கள் விடுக்கின்ற ஒரு அறிவித்தல் என்னவென்றால், எதிர்வரும் நவம்பர் 27ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நினைவேந்தல் நிகழ்வுக்கான சகல விதமான ஏற்பாடுகளும் தற்பொழுது பூர்த்தியாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தாயகத்தில் இருக்கின்ற உறவுகளினுடைய பங்களிப்பு, புலம்பெயர் உறவுகளுடைய பங்களிப்பிலே நாங்கள் தற்பொழுது இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே தாய உறவுகளூடாக நமக்கு கிடைக்கப்பெற்ற உதவிகள் கணிசமான அளவு இந்த விடயங்களை பூர்த்தி செய்வதாக முடியாமல் உள்ளது. ஆகவே இன்னும் எங்களுடைய வேலைகள் நிறைய இருக்கின்றன. அவற்றிற்கான உதவிகள் தேவைப்படுகின்றன. எங்களுடைய பணிக்குழுவுடன் தொடர்பு கொண்டு தொடர்ச்சியாக 24 மணி நேரம் எங்களுடைய பணிக்குழு அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளுக்குரிய பங்களிப்பினை செய்து கொள்ளுமாறு உங்களுடைய பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது தாயகத்தில் இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தும் துப்புரவு செய்கின்ற பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே எமது துயிலும் இல்லத்திலும் துப்புரவு பணிகள் இன்னும் நிறைவடையாமல் இருக்கின்றது. ஆகவே அனைத்து இந்த துயிலும் இல்லத்துக்குரிய பெற்றோர்கள், உருத்திரியோர்கள், பொதுமக்கள் தொடர்ச்சியாக கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு இந்த நிகழ்வினை நாங்கள் நடாத்தி முடிப்பதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது இலங்கையிலே அரசியல் மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. இந்த அரசியல் மாற்றம் எங்களுடைய மாவீரர்கள் துயிலும் இல்லங்கள் இருக்கின்ற இராணுவத்தினரை வெளியேற்றுவதற்காக நாங்கள் இந்த புதிதாக தற்பொழுது பதவியேற்க இருக்கின்ற அரசாங்கத்திடமும் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருக்கின்ற இராணுவத்தினரை வெளியேற்றி எதிர்வரும் காலங்களிலே நடைபெறுகின்ற இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கு எங்களுடைய பெற்றோர்கள், உருத்திரியோர்கள் சுதந்திரமான முறையிலே அந்த நினைவேந்தல்களை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த புதிதாக இப்பொழுது பதவியேற்கின்ற அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஆகவே இந்த கோரிக்கைகளை செவிமடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு பதிலை வழங்குமாறும் இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நினைவேந்தல் நிகழ்வுகளிலே கலந்து கொள்கின்ற பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள், கலாச்சாரம் தழுவிய உடைகளை இவ்விடத்திற்கு அணிந்து வருவது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே இவ்விடயங்களை கவனத்தில் கொண்டு இந்த பணிக்குழு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளுக்கு அனைத்து துயிலுமில்லங்களுக்கும் செல்கின்ற பெற்றோர்கள், உருத்துறையர்கள் கலாச்சாரத்தை பின்பற்றி, கலாச்சார உடைகளை பின்பற்றி செல்லுமாறும் நாங்கள் இந்த இடத்திலே உங்களை பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக மன்னார் துயிலும் இல்லத்தில் இடம்பெற்ற முன்னாயத்த பணியின் காட்சிகள் அடுத்து வருகின்றன. மேலும் தேவிபுரம் துயிலும் இல்லத்தில் நடைபெற்ற சிரமதான பணியின் காட்சிகள் உங்கள் பார்வைக்காக.
அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் தினம் கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த மாவீரர்களுடைய நினைவு நாளை அனுஷ்டிக்கும் முகமாக எங்களுடைய தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் துப்புரவு பணிகளை எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடி துப்புரவு பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து எங்களுடைய இதிலே விதைக்கப்பட்ட உறவுகளினுடைய உறவுகள், வீரர்களுடைய உறவுகள் அனைவரும் இந்த இடத்தில் வருகை தந்து வளமை போன்று இந்த மாவீரர் துயிலுமில்ல இறுதி நாளை சிறப்பாக அனுஷ்டிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாவீரர் நாளினை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கும் முகமாக யாழ்ப்பாணம் சாட்டி துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழுவினுடைய தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை தொடர்ந்து அடுத்த மலர் மாலையினை.
அத்துடன் யாழ்ப்பாணம் கோப்பை துயிலும் இல்லத்திலும் உன்னதமான முறையில் சிரமதான பணிகள் இடம்பெற்றன. மேலும் கனகபுரம் துயிலும் இல்லத்தில் இடம்பெற்ற பணியின் சிறப்பு காட்சிகள். மாவீரர் நாளை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பதற்கு tamilar தாயக பிரதேசத்திலே இருக்கின்ற அனைத்து துயிலும் இல்லங்களிலும் மிக நேர்த்தியான முறையில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மாவீரர்களின் குடும்பத்தினர், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள், தலைவர்கள், நலன் விரும்பிகள் என்று பலருடைய பங்களிப்போடு இந்த ஆயத்த பணிகள் அனைத்தும் இடம்பெற்றன.
சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம். இந்த துயிலும் இல்லத்துக்கான துயிலும் இல்லத்தை கடந்த 5 வருடங்களாக மாவீரர் நாள் ஏற்பாடுகளை செய்வதற்காக அமைக்கப்பட்ட நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு ஒன்று இருக்கிறது. கடந்த வருடம் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே மேற்கொள்ளப்பட்ட நினைவேந்தல் செயற்பாடுகளுக்கு மூதூர் நீதிவான் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட தடை உத்தரவுகளுக்கு அமைவாக சென்ற வருட நினைவேந்தல் கைவிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த முறை இந்த நினைவேந்தலை செய்வதற்கான ஆயத்த வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். தற்போதைய சூழ்நிலையில் முன்னெடுக்க வேண்டிய நிகழ்வுகளை நாட்டில் அமலில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை மீறாத வகையிலும் தற்போதைய அரசியல் மாற்றத்தை கருத்தில் கொண்டும் நிகழ்வுகளை அமைதியான முறையில் அனுஷ்டிக்குமாறு சம்பூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளடங்கலான போலீஸ் குழுவினர் 2 தடவைகளை உண்மை அழைத்து இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நினைவினை செய்வது தொடர்பான ஆலோசனையினை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே போலீசாரினுடைய ஆலோசனைக்கு அமைவாகவும் பாதுகாப்பு படையினர் உள்ளடங்கலான முப்படையினருக்கும் அவர்களது கடமைகளுக்கு குந்தகம் விளைவிக்காத வகையிலும் நாங்கள் மாவீரர் நாள் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். விசேடமாக இம்முறை நினைவேந்தல் செயற்பாடுகளுக்காக நிதி உதவிகள் கோரப்பட்ட போதிலும் மிக குறைந்த அளவிலான நிதி உதவிகளை நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் இம்முறை 27ஆம் தேதி இறுதி நாள் மாவீரர் நாள் நினைவேந்தல் செயற்பாடுகளுக்கான நிதி உதவிகள் போதாமல் இருக்கின்ற போதிலும் எங்களுடைய இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை காரணம் காட்டி வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் சில அரசியல் கட்சிகள் தமது அரசியல் லாபங்களுக்காக நிதி சேகரிப்பு நடவடிக்கைகளிலும் மற்றும் ஏனைய நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. எனவே புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற எங்களுடைய மாவீரர்களுடைய பெற்றோர்கள் என்றாலும் சரி, உறவினர்கள் என்றாலும் சரி, உள்நாட்டில் இருப்பவர்கள் என்றாலும் சரி, இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் செயற்பாடுகளுக்காக நிதி உதவி வழங்க முன் வருவோர் எங்களுடைய ஏற்பாட்டு குழுவுக்கான வெளிப்படையான கணக்கு இலக்கங்கள் பகிரங்கமாக பகிரப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இலக்கங்களுக்கு நிதி உதவிகளை அனுப்ப முடியும். நேரடியாக உம்மோடு தொடர்பு கொண்டு அந்த விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடியதன் பிற்பாடு மாவீரர் நாள் செயற்பாடுகளுக்கான நிதி உதவிகளை வழங்குமாறும், ஏனைய அரசியல் கட்சிகள் மற்றும் தனியார் அமைப்புகள் போன்ற புற அமைப்புகளிடம் மாவீரர் நாள் செயற்பாடுகள் தொடர்பான நிதி உதவிகளை வழங்க வேண்டாம் எனவும் நாங்கள் இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இது ஒரு ஜனநாயக நாடு, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்கின்ற பெயரிலேயே இலங்கை அழைக்கப்படுகின்றது. அதற்கு அமைவாக இலங்கை வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் தாங்கள் தங்களுடைய இறந்த உறவினர்களை நினைவேந்துவதற்கான அரசியல் உரிமை அரசியல் அமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் அந்த அரசியல் அமைப்பின் ஊடாக எங்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை கூட மறுத்திருந்த நிலையிலும் தற்போது புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு வடக்கு கிழக்கிலிருந்து செலுத்தப்பட்ட அதிகூடிய வாக்குகளானது அந்த அடிப்படை உரிமைகளை எங்களுக்கு மீள பெற்றுக்கொள்வதற்காக எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் மீண்டும் பெரும்பான்மை இனத்தை நம்பி வாக்களித்துள்ளமையானது மீண்டும் ஒரு ஜனநாயக வழியில் தமிழர் தேசம் பயணிக்கின்ற என்கின்ற பிரதிபலிப்பை காட்டி நிற்கின்றது. அந்த வகையிலே புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் இந்த இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற செயற்பாடுகளுக்கு தடைகளை விதிக்காது எங்களுடைய உரிமைகளை மதித்து எங்களுக்கு அரசியலமைப்பினூடாக வழங்கப்பட்டிருக்கின்ற அடிப்படை உரிமைகளை வழங்குவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அந்த வகையிலேயே நாங்கள் இந்த நினைவேந்தல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இன்று வரையான காலப்பகுதியில் அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது பாதுகாப்பு அமைச்சு, போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரிடமிருந்து எவ்விதமான அச்சுறுத்தல்களோ அல்லது இடையூறுகளோ ஏற்படுத்தப்படவில்லை. எனவே நாங்கள் இம்முறை நினைவேந்தல் செயற்பாடுகளை முழுமையாக முன்னெடுக்க முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கின்றது.